வணக்கம் மக்களே, நான் குணா. இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் தரமணி ஸ்டேஷனில் இருக்கோம். தரமணி ஸ்டேஷனில் இருக்கோம். இன்றைக்கி தேதி வந்து ஆறு அக்டோபர். என்ன இவ்வளோ கூட்டம்னு பார்த்தீங்கன்னா என்ன இவ்வளோ கூட்டம்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் இந்த விமானப்படை தொண்ணூற்றி ரெண்டாவது இந்திய விமானப்படையோட தொண்ணூற்றி ரெண்டாவது ஆனிவர்சரி. அதுக்காக அந்த விமான சாகசம் பண்ணுறாங்கல்ல மெரினாவில், அதுக்காக மக்கள் க கேன்னு கிளம்பி வந்துட்டாங்க. கடைசியாக ஜல்லிக்கட்டு போராட்டம் அப்போ அப்போ இதை விட கூட்டம் பயங்கரமாக இருந்துச்சுங்கெல்லாம் நிற்கவே முடியல. ட்ரெயினும் செம்ம கூட்டமாக இருக்குது. ஏற்கனவே ஒரு ட்ரெயின் வந்துச்சு, ஆனால் அதில் ஏற முடியல, அதனால் நின்றுக்கிட்டு இருக்கோம். கூட்டத்தை பாருங்கள். இவர் தான் இவர் தான் நண்பர் தினேஷ்.
அப்படி அப்படி போய் தற்கூரி தற்கூரி நண்பன்.
தற்கூரிக்கு அர்த்தம் தெரியுமா?
தெரியாதுடா தெரியாதுடா தற்கூரி.
தனித்துவமானவனை தான் தற்கூரின்னுவாங்க.
அதான்டா அதான் நீ தான் தற்கூரிக்கான அடையாளம்.
பழைய பழைய இதில் இருக்க இதுவும் இப்போ இருக்க இதுவும் த நிறையா மாற்றி மாற்றி புரிஞ்சு வச்சுருக்காங்க நண்பர்களே.
ஆக்சுவலி பொண்ணுங்கெல்லாம் சூப்பராக இருக்கு.
நான் அவன் இல்லை, பார்த்துங்க. பொறுக்கி பயடா நீ, பொறுக்கி பய,
அழகை ரசிக்கணும்டா. நான் என்ன கேவா? நான் பொண்ணுங்களை ரசிக்கணும்.
பொறுக்கி பயடா நீ. கண்டென்ட் ஏதோ ஒன்று யோசிச்சிருந்தேன், பேசி மரக்கடிச்சிட்ட. காலையில் எழுப்பி கழுத்து வரைய சோறு போட்டு கூப்பிட்டு வந்ததுக்கு உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிட்டடா.
சோறு போட்டியா? நெஞ்சு எரியுதுடா நீங்க கொடுத்த ஸ்வீட்டு. காலங்காத்தாலே அவ்வளோ ஸ்வீட்டு கொடுத்துட்டாங்க.
ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் மக்களே. ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்க ட ஏலேருந்து இசட் வரைய ரஃபேல்லேருந்து மிராஜ் டூ தௌசண்ட்லேருந்து நம்மளுக்கு அந்த ஃபைட்ரு ஜெட்டு இதில் வந்துட்டு ஆர்வம் அதிகம். டுவெல்த்து முடிச்சுட்டு என்டிஏ நம்ம சூரரை போற்றுல கிளம்பிட்டாப்புல தலைவர். சூரரை போற்றுல நம்ம சூர்யா ஒரு இதில் சேர்ந்துருப்பாப்புல, நேஷ்னல் டிஃபென்ஸ் அகாடமி, அதில் தான் வந்துட்டு பைலட் ஆகிருப்பாப்புல. அந்த எக்ஸாம்லாம் எழுதுனேன் அப்போது. ஆனால் அதுக்கப்புறம் எழுதிட்டு வந்த பின்னாடி தான் தெரிஞ்சுது அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு குரூப் எடுத்துருக்கணுமா. நம்ம எடுத்தது தேர்டு குரூப் காமர்ஸு. அதனால அதில் பியூன் வேலை தான் வரும்னானுங்க. அதுலேயும் பாஸ் ஆகலை, அது வேறு விஷயம். ஆனால் போய் எப்படி இருக்கும்னு பார்க்குறதுக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் மாதிரி இருக்குமா, வேணும்னே பண்ணல.
இதெல்லாம் அன்எக்ஸ்பெக்டட்.
இதெல்லாம் வந்துட்டு அந்த வேவ் லென்த்தில் சி சிங்க் ஆயிடுச்சு. இருபது வருஷம் நட்பில் இது கூட இல்லைனா எப்படி?
இருபது வருஷமா?
ஏண்டா இருபத்தி நாலாவது உனக்கும் இருபத்தி நாலா இருபத்தி மூணா?
இருபத்தி நாலு ஆக போகுது.
அப்புறம் என்ன, ரெண்டு விவரம் தெரிஞ்சதுலேருந்து தெரியும். சரி மக்களே, ட்ரெயின் வரும்போது எடுக்கிறேன். கோப்ரோவில் சார்ஜ் கம்மியாக. மக்களே சேப்பாக்கம் வந்தாச்சு. இப்போ அப்படியே போயிட்டுருக்கோம். மணி என்னன்னு பார்த்தீங்கன்னா மணி பத்து நாற்பத்தி மூணு ஆகுது மக்களே.
சிந்தாதிரிப்பேட்டையில இறங்கிட்டு ஒரு படத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம்
ரொம்ப செம்ம கூட்டம் தான். ட்ரெயின்லேயே தொங்கிட்டு தான் வந்தோம். செம்ம ரிஸ்க் எடுத்து தான் எல்லாம் வரானுங்க. ஒரு மாதிரி வருது, அந்த மாதிரி தொங்கிட்டுலாம் வராதிங்க.
நாங்கள் அப்படி வரல, சேஃபாக உள்ளே போயிட்டோம்.
டிஸ்க்ளைமர், நாங்கள் ஆனால் அப்படி வரல. ஆமாம்
மண்டையில தூக்க விட மாட்டேங்கிட்டான். ரெண்டாவது
சரி மகளே, நான் போயிட்டு சாகசத்தை எடுத்து காட்டுறேன்.
இல்லை, அப்படியே இறங்கி பக்கத்துல தான் அப்படியே நடந்து வந்துரு. அப்படியே
பீச் வந்தாச்சு. எப்படி எடுத்து காட்டுவோமா? தமிழ் வியூஸாம் வந்தாச்சு மக்களே. மேனால் என்ன ஆரம்பிக்கலை, இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இருக்குது.
எனக்கு என்னடா ஒரு பப்ஸ்
காலியாக இருக்குது. தொடங்கினதும் காட்டுறேன் மக்களே.
இதெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
எவனோ ஒருத்தன் போகிறான், என்னத்தை இறக்கி விட்டு போகிறான். அந்த வருது பா, தெரியுதா? பேராசூட்டில் வரானுங்கடா மக்களே. கோபுரோட ஒரு மயிரும் தெரியல.
ஏய் ஒரு மயிலும் தெரியல, பேராசூட்ல குதிக்கிறாங்க.
அதான் ஆனால் பேராசூட்டில் வராங்க. அதான் ஃப்ளைட் அங்கே போகிறது தெரியுதா உங்களுக்கு? எந்த அளவு தெரியுதுன்னு தெரில. ஃபோர் கேல தான் எடுக்கிறேன்.
ஒரு மயிலும் தெரியவில்லை. வேற லெவல் பண்றாங்க.
பேராஷூட்டில் ஆள் தான் வராங்களா இல்லை என்னத்தையும் இறக்கி ஆள் தான் வராங்க. கிளப்பற starting friends. Coast guard ship ரெண்டு போதும் மக்களே. அது பெரிய நேவல் ஷிப் மாதிரி இருக்குது. அங்கே இருக்கிறது பெரிய ஷிப்பு. ஜூம் பண்ணி பாருங்க. ஜெட்ஸ்கியில் சுற்றிட்டு இருக்காப்புல தலைவர். இப்போ நல்லா தெரியுதான்னு தெரில, ஜூம் போட்டு பார்த்துக்கோங்க. ஓ போகக்கூடாதா?
உள்ள போய் நிக்குதா? ஏம்மா என்ன எங்கம்மா இது என்னம்மா இது? நிக்க கூடாதும்மா, இங்க நிக்க கூடாதும்மா.
ஏமா திடீர்னு ஒரு பெரிய வேலை வருது, ஒரு பத்து பேர் மாட்டுறீங்க, ஒருத்தன் செத்துட மாட்டாங்கல்ல, நிக்க கூடாதானா? உங்களுக்கு தெரியாதா? நிக்க கூடாதான்.
இது மூணு அட்டாக் ஹெலிகாப்டர் மக்களே.
இதான் பிரசாத்னு மேட் இன் இந்தியாவில் தயாரித்த அட்டாக் ஹெலிகாப்டர். இதான் மக்களே team Surya Kiran fighter jet stunt பண்ணுறவங்க. அவ்வளோதான் மக்களே, முடிஞ்சுச்சு. கை தட்டி முடிச்சு வச்சிட்டாங்க. நல்லா இருந்துச்சு. ஆனால்
Hello, hi. This is a YouTube channel name.
ஆமாம் ஆமாம் Thesantiri Tamilan,
This is Tamil. Okay, bye.
Thesantiri Tamilan
Okay, bye bye. Nice to meet you.
நல்லா இருந்துச்சு மக்களே. ஆனால் கேமராவில் தான் அந்த அளவுக்கு தெரில. நேரில் வந்து பார்த்தவங்களாம் நல்லா விஷுவல் ட்ரீட்டாக இருந்திருக்கும். கடைசியில் அந்த சூரிய கிரண் ஸ்டண்ட் டீம் வந்துட்டு ஃபைவ் ஏர்க்ராஃப்ட் ஸ்டண்ட் டீம் வந்து மிரட்டிட்டாங்க. பயங்கரமாக இருந்துச்சு. அதெல்லாம் முன்னே பார்த்துருப்பீங்க, போட்டிருப்பேன். சரி மக்களே, தொடர்ந்து காலையில் முடிச்சுக்கிறேன். நன்றி.